Hi guys, welcome to my channel. இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்க முடியுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தாங்க நான் என்ன சமையல் செஞ்சு முடிக்குதுன்னு உங்களுக்கு தெரியுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்லேயும் போடுங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபிஷ் வாங்கியிருக்கேங்க. ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த ஃபிஷ்ஷை நம்ம வேஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வரலாங்க. வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டோம் பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குங்க. இப்போது மீன் குழம்புக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். தேங்காய், மிளகுத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், சின்ன சீரகம், சின்ன வெங்காயம். இங்கே பார்த்தீங்கன்னா புளியை வந்து பச்சை தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. நீங்கள் சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டிங்கன்னா ஊற வச்சு நாம் வடிகட்டி எடுக்கலாம். இப்போ நாம் மிக்சி ஜாரில் தேங்காய் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டில் அரைச்சி கொண்டு வரலாங்க. மீன் குழம்புக்கு மை மாதிரி மசாலா இருக்கும்போது தாங்க மீன் குழம்பு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்கும்போதும் நல்ல அழகாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்லுற மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக வீட்டில் மீன் குழம்பு செஞ்சு அசத்துடலாம். இப்படி இருக்கணுங்க. நல்ல மை மாதிரி மசாலாவை அரைச்சி வச்சுருக்கணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கீங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் சேர்க்க விருப்பமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்க விரும்பினா நீங்கள் நல்லெண்ணெயும் எடுக்கலாங்க. இப்போது எண்ணெய் சூடாயிட்டு கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வறுபட்டாச்சு. இப்போ மீன் இதில் சேர்க்கலாம். மசாலா சேர்க்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. குழம்பு அதிகம் கம்மி அதுக்கேற்றவாறு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5-10 நிமிஷமாவது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மீன் எல்லாமே நல்லா வேகணும். நாம் போட்ட மசாலாவில் உள்ள பச்சை வாசனை எல்லாம் போகணும். நல்லா கொதிக்கட்டுங்க. வாசனை ரொம்ப நல்லா வருதுங்க. இப்படி நீங்கள் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நாம் தக்காளி இதில் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்தா போதும்.
திறந்து பார்க்கலாங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுதுங்க, மீனெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. வாசனையும் அப்படி நல்லா வருதுங்க. மணக்க மணக்க வீசுதுங்க வாசனை. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதுங்க, மீனெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. அவ்வளவுதாங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மிளகு புளியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. காரம் உங்களை அதிகம் தேவைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மணக்க மணக்க மீன் குழம்பு வித்தியாசமான முறையில் செய்வது எப்படின்னு காமிச்சு தந்துட்டேங்க. பிகினர்ஸ் கூட இந்த முறையில் ஃபாலோ பண்ணும்போது ஈஸியாக வீட்டில் செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளவு தாங்க. ருசியாக ரொம்ப ஈஸியாக நல்ல டேஸ்டியான முறையில் மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதுங்க, எண்ணெய் தனியாக பிரிஞ்சிருக்குங்க. நாம் போட்ட மசாலா எல்லாமே தனியாக பிரிஞ்சிருக்குங்க. ஸோ இப்படி வரும்போதே மீன் குழம்பு பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிட்டுங்க. சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ வாரத்துக்கு 2-3 டேஸாவது மீன் வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க.